வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் வேலைவாய்ப்பு. இந்த துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாவட்ட இணை இயக்குனர் நலப்பணிகள் ஆஃபீஸில் வந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகிருக்கு. மொத்தம் வந்து இரண்டு விதமான பதவிகளுக்கு பத்து காலியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான வேலைகளுக்கு எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, டிகிரி பாஸ் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளுக்கு நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ, அதாவது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அல்லது இமெயில் மூலமாகவோ கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எவ்வளோ சம்பளம் தரப்போகிறாங்க, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விலாசம் என்ன, மற்ற அனைத்து விவரங்களும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன். அதாவது எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், மதுரை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதாவது மதுரை மாவட்ட இணை இயக்குநர் நலப்பணிகள், மதுரை அல்லது உசிலம்பட்டி அலுவலகத்தில் இந்த ஆஃபீஸில் வந்து இந்த பணியிடங்கள் நிரப்ப போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு மதுரை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ப பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அதுக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ இமெயில் ஐடி மூலமாகவோ நீங்கள் அனுப்பலாம். இமெயில் ஐடி என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். அதாவது நுண்கதிர்வீச்சாளர், அதாவது ரேடியோகிராஃபர், இந்த வேலைக்கு வந்து நான்கு காலிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபி பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாதம் ஊதியம் வந்து பத்தாயிரம் ரூபாய் தரப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா மருத்துவமனை பணியாளர், அதாவது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், மொத்தம் வந்து ஆறு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த விண்ண விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு, குறைந்தபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆகிருந்தால் போதுங்க, இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பு பெறலாம். மாத சம்பளம் பார்த்திங்கன்னா மாதம் ஆறாயிரம் ரூபாய் தரப்படும்.
இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட நீங்கள் அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். அதாவது பிறப்பு சான்று, இல்லைன்னா அடுத்தது மதிப்பெண் பட்டியல், நீங்கள் படித்த எஸ்எஸ்எல்சி, ப்ளஸ் டூ, டிகிரி, அது போக ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், டிசி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது இருப்பிட சான்றிதழ், அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முன் அனுபவ சான்று இருந்தால் நீங்கள் அட்டாச் பண்ணலாம், கட்டாயம் கிடையாது. அடுத்தது சிறப்பு தகுதிகள், உங்களுக்கு ஏதாவது, அதாவது நீங்கள் இந்த கோட்டாவில் விண்ணப்பித்தீர்கள் ஆனால் டிரான்ஸ்ஜெண்டரோ, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனோ, மாற்றுத்திறனாளி, அதாவது டெஸ்டிடியூட் விடோவோ அல்லது விடோவோ அல்லது எக்ஸ் சர்வீஸ்மேன், மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ்மேனோ, அதாவது அடுத்தது any vulnerability as decided by the chairman district of health society. இந்த சேர்மேன் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி சேர்மேன் வந்து சர்டிஃபிகேட் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அந்த கோட்டாலே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி இந்த விண்ணப்பங்கள் வந்து Madurai N I C dot I N notice category recruitment இந்த இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. வேண்டாம், நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையோ, நான் அடிக்கடி சொல்கிறேன், ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட், அதாவது சுய சான்றொப்பம், நீங்களே வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பியில் ஒரு கையெழுத்து போட்டால் தான் அதுக்கு செல்ஃப் அட்டஸ்ட்டு கண்டிப்பாக போட்டு அனுப்பணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முக்கியமாக நீங்கள் தபாலில் அனுப்ப முடியல அப்படின்னா இமெயில் ஐடியில் இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மேட்டை வந்து இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்பலாம். அதாவது D P H M D U at N I C dot I N இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபார்வேர்ட் பண்ணலாம். எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை பதினான்கு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரிலோ பதிவஞ்சல் மூலமாகவோ அல்லது இமெயில் ஐடியோ அனுப்பலாம்.
இதுதான் அதிகாரப்பூர்வ அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும். மாவட்ட நலவாழ்வு சங்கம், மதுரை மாவட்டம். விண்ணப்பம் வந்து பதவியின் பெயர். மெயினாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, ஒரே அப்ளிகேஷனில் ரெண்டு பதவி மூணு பதவிக்கு அப்ளை பண்ணாதீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டுக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணணும், நோட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பெயர், விண்ணப்பதாரர் பெயர். அடுத்தது தந்தை பெயர், இல்லைன்னா நீங்கள் பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடலாம். பிறந்த தேதி மற்றும் வயது குறிப்பிடுங்க. கல்வி தகுதி சான்றிதழ் வந்து மதிப்பெண் பட்டியல், அதாவது மார்க் ஷீட் கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆதார் அட்டை ஒன்று சான்றிதழுடன், அதாவது ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டாச் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கண்டிப்பாக கொடுங்க. மதம், சாதி மற்றும் ஜாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஜாதி என்ன மதத்தை சேர்ந்தவங்கன்னா அதுக்குண்டான ஜாதி சான்றிதழ் நீங்கள் வந்து இணைக்கணும்.
உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் அதற்குரிய சான்றிதழ் வந்து உரிய நகல் வந்து அலுவலரின் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் பண்ணி வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணி இணைக்கணும், அட்டாச் பண்ணணும். முகவரி பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் முகவரி வந்து நிரந்தர முகவரி கொடுங்க, தற்காலிக முகவரி கொடுங்க. ஆனால் இந்த ரெண்டுக்குமே ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நீங்கள் கொடுக்கலாம், அல்லது ஓட்டர் ஐடி, அல்லது ரேஷன் கார்டு அட்டை, இல்லைன்னா வருவாய் அலுவலர் அதாவது ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் கொடுத்த இருப்பிட சான்றிதழ் தாசில்தார் ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த சான்றிதழ் வந்து இணைத்து நீங்கள் அனுப்பலாம். எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, இந்த தேதியிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு குறிப்பிட்டு கையெழுத்து போட்டு நீங்கள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.